இவர் அந்த இடத்துக்கு போகலன்னா நமக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதாவது அர்த்த மண்டபம்ன்றது கருவறை இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க, ஒரே கதையை வந்து திருப்பி திருப்பி சொல்றது, நாம நினைச்சாலும் போக முடியாது, நாம நினைச்சாலும் போக முடியாதுன்னா
அதுதான் அவங்களும் சொல்றாங்க. பிராமணர்களே நினைச்சாலும் போக முடியாது, அதை ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இப்ப இவர் போனது கருவறை இல்லையே, அர்த்த மண்டபம் என்கின்ற இடைப்பட்ட பகுதி. அந்த இடைப்பட்ட பகுதியில் எல்லாரும் உள்ள நுழையிறாங்க, செக்யூரிட்டி கார்டு உட்பட. அப்ப இளையராஜாவுக்கு என்ன வந்தது? இன்னமும் வாழுகின்ற சனாதனமும் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்க வர்ணாசிரமும் இன்னமும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்ற நான்கு வேதங்களுடைய வர்ண வேதத்தினுடைய அடிப்படையில் நிறுத்தப்பட்டதுடைய கருத்து.
இல்ல இல்ல, அவங்க சொல்றது கருவறைக்குள்ள அர்ச்சகர்கள் மட்டும்தான் போகலாம், எந்த ஜாதியை சேர்ந்த அர்ச்சகர்களும் உள்ள போகலாம் கருவறைக்குள்ள.
இவங்க திருப்பி திருப்பி கதை விடுவானுங்க. தமிழ்நாட்டுல 40,000 கோயில் இருக்கு, அதுல 3000 கோயில் தவிர மீதி கோயில் பூரா வன்னியரும் படையாட்சியும் பண்டாரமும் இருக்காங்க, அங்கெல்லாம் நாங்க போக முடியாதுன்னு கதை விடுவாங்க. அந்த கோயிலுக்கு வருகின்ற வருமானங்கள் என்ன? இந்த